பாலூட்டும் தாய்மார் நோன்பை கலா செய்ய வேண்டுமா? இவனைத்தான் அறிஞர்களுக்கு இடையில சர்ச்சை இருக்கு. என்ன சொன்னார்கள் சில அறிஞர்கள் சமகாலத்தில், அவர்கள் நோயாளிகள் மாதிரி, ஆனால் அல்லாஹ் நோயாளி நோன்பை விட்டால் கலா செய்ய வேண்டும் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னான். அந்த அடிப்படையில் அவர்கள் நோன்பை கலா செய்வார்கள், ரெண்டு வருஷம் பால் கொடுத்ததுக்கு பிறகு கலா செய்வார்கள் என்கிறது ஒரு கருத்து. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா என்றால் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நோன்பை அல்லாஹ் அவர்களை அவர்களை விட்டு இல்லாமல் ஆக்கியிருக்கிறான் அந்த சுமையை. சரியாங்க. பிரயாணிக்கும் நோன்பு பிரயாண சந்தர்ப்பத்தில் இல்லை, ஆனால் கலா செய்யணும் என்று வந்திருக்கு. நோயாளிக்கு சுகமான உடனே அவரால் பிடிக்கணும் என்று வந்திருக்கு. பாலூட்டும் தாய்மாருக்கு அது பேரல்ல. சரியா? இப்ப நம்முடைய பழைய காலத்துல வந்து எப்படியோ ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கல்யாணம் முடிச்சதுல இருந்து பிள்ளைய பத்தி பிரிப்பாங்க. சரியாங்க. பத்து பன்னெண்டு பதினாலு பிள்ளைகள் வைப்பாங்க. சரி, இப்ப கல்யாணம் முடிச்சுட்டான் ரெண்டு வைப்போம். கல்யாணம் முடிச்சு பிள்ளை பெற்றுட்டான். பிள்ளைய சுமந்த நேரம் ஒரு பத்து மாசம். அப்ப அவ அவன் கரு கருவை சுமந்திருக்கிறவாயிருக்கான் நோம்பு கடமை. புறவு நடக்குது, பால் கொடுக்க தோன்றுறான். அதுல ரெண்டு வருஷம், எப்படியோ ஒரு மூணு வருஷம். சரியா? அந்த பால் கொடுக்கிற நேரமே அவருக்கு மூணாவது பிள்ளை உண்டா, ரெண்டாவது பிள்ளை உண்டாயிட்டு. அப்படித்தானம்மா? ரெண்டாவது வருஷம் பால் கொடுக்கறீங்க, அடுத்த பிள்ளை உண்டாயி. சரியா? அப்ப தாயில வயிற்றுல அடுத்த பிள்ளை. இப்ப மூணு வருஷம் போயிடுது. அப்ப மூணு நோம்பு கலா ஆண்டு சொன்னா மூணு நோம்பு ஓடிக்கணும். திருப்பி அடுத்த பிள்ளை உருவாயிட்டு அதுல ஒரு மூணு வருஷம். அப்ப மூணு மூணு ஆறு. திருப்பி அடுத்த பிள்ளை உருவாயிட்டு. இப்படி பத்து புள்ள பெக்க எத்தனை எத்தனை நோம்பு வரப்போகுது? முப்பது நோம்பு அவன் கலாசி ஒன்று வரும். அவனுக்கு வயசு அறுபதா போயிட்டு, இல்லாட்டி ஐம்பத்தஞ்சா போயிட்டு, சரியா? இல்லாட்டி ஐம்பதா போயிட்டு. நாற்பத்தஞ்சு வயசுலயும் பிள்ளை வைப்பாங்க அந்த நேரம், ஐம்பது வயசுலயும் வைப்பாங்க. தாய் பெத்துக்கிறீங்க, அவனோட அவனோட மகள் பெத்துக்கிறீங்க. தாய் பெத்துக்கிறீங்க, அவனோட மகள் பெத்துக்கிறிப்பாங்க. சரியா? அப்படி ஒரு காலத்துல இருந்து இப்பதான் வெக்கமோ என்ன ரோஷம் அல்லது இந்த காலத்தின் கொடுமை வழங்குறாங்க. நாம பிள்ளைகளை பெற்கிறது இல்லை என்கிற நிலைக்கு போயிட்டு. சரி, எனவே அப்ப தொடர்ந்து இவ அவ வளமையா பிள்ளை பத்தி தான் ஆகும் வளர்ந்தானே. அங்க எல்லாரும் பெற்றுக்குவாங்களா? இல்லை. சரிதானே? அவங்க அவங்க உடல்நிலையை பொறுத்து எல்லாமே இருக்க போகும். எனவே இப்ப அவர் முப்பது வருஷத்தின் நோன்பை கலா செய்ய வேண்டும் என்றால் நபிகளார் கலா செய்யணும் என்று சொன்னதாக ஆதாரம் இல்லை. அதே நேரம் அவங்க கலா செய்ய தேவையில்லை, அவங்க விட்ட நோன்புக்காக ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவளிச்சா போதும் என்று அப்துல்லா பின் உமர் அலி அவர்கள், இப்னு அப்பாஸ் அலி அல்லா போன்றவர்கள், ரெண்டு மூணு சஹாபாக்கள் அவர்கள் அவர்களுடைய ஒரு தீர்ப்பை சொல்லுகிறார்கள். அதுவும் அவர்களுடைய சஹாபாக்களுடைய தீர்ப்பு. நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக எதுவும் சொல்லவில்லை. எனவே அவர்கள் ஒரு பேணுதலுக்காக, என்ன எதற்காக சஹாபாக்கள் அந்த மாதிரி சஹாபாக்கள்கிட்ட மாற்று கருத்து சொல்லப்படாமல் இரண்டு பேருடைய தீர்ப்பு வந்திருக்கு. ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டு பேர் அல்ல மூணு பேர் தெரியுமா இருந்துட்டு அவங்கள ஒருமித்த பத்துவா இருந்தால் ஒரு நாளைக்கு நோன்பு விட்டதுக்கு ஒரு வேளைக்கு சாப்பாடு கொடுக்கும். ஒரு பாட்டில் சோறு கொடுத்தாலும் சரியா, மூட்டை வார மிஸ்கினுக்கு இந்த வாப்பாடு பாரி வந்து சாப்பிட சொன்னாலும் சரியா, அல்லது முப்பது பேரையும் சேர்த்து மொத்தமாக முப்பது நாளைக்கும் என்ன முப்பது ஏழைகளை வேற சொல்லி விட்டு சாப்பாடு கொடுத்தாலும் சரியா, முதல்ல முப்பது பார்சல் எடுத்துட்டு போய் முப்பது ஏழைகள்கிட்ட சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒப்படைச்சாலும் சரிதான், கடமை நெஞ்சிட்டு அவங்களுடைய அந்த அதுக்கான பரிகாரம் ஆயிரும் என்று. அது யாரு அந்த அந்த தீர்ப்பு யாரு தீர்ப்பு? சஹாபாக்கள் தீர்ப்பு. எனவே அது ரசூலுல்லாஹி சொன்னாங்கன்னு அவங்க சொல்லலை. நபியினுடைய தோழர்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு ஒரு இதிகாத அடிப்படையில சொல்லி இருக்கிறார்கள். நம்ம பேணுதலுக்காக தெரியாது அதை செய்து கொள்வது பேணுதல் அடிப்படையில் பொருத்தமாயிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலா செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை.